வணக்கம் அண்ட் welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மிளகு பொங்கல், திருநெல்வேலி ஸ்பெஷல் வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கர் வச்சுக்கிட்டோம். குக்கரில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கிட்டோம். நெய் ஆட் பண்ணோன்னே கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன உடனே ஒரு நாலு வத்தலை வந்து மிளகா வத்தலை வந்து கிள்ளி போட்டுக்கிட்டோம். மிளகு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணியிருக்கோம். சீரகம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணியிருக்கிறோம். இஞ்சி ஒரு துண்டை வந்து நறுக்கி போட்டிருக்கிறோம். இந்த மிளகு வந்து நீங்கள் நுணுக்கி கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்து கொஞ்சம் இது பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதில் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறமா இதை நல்லா ஒரு தடவை பொரிய விட்டுட்டு நம்ம அரிசியும் சிறுபருப்பையும் வந்து கழுவி ரெடியாக வச்சுருக்கிறோம். அதை வந்து இதோட சேர்த்து வச்சுக்கலாம். அரிசியும் பருப்பும் நான் ஃபஸ்ட்டே வந்து ஊற வச்சு வச்சுட்டேன் ஒரு அரை மணி நேரமாக. அதே மாதிரி அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அரிசி ஒன்றுக்கு ரெண்டு தண்ணிங்கிற மாதிரி பருப்பு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றிருக்கிறோம். ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் லைட்டாக குழஞ்சி வர்றதுக்காக. இப்போ இதில் வந்து உப்பு போ கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். ஏன்னா உப்பு கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது. அதனால் திரும்ப கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு ஸ்லோவாக ஒரு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்மளோட பொங்கல் அருமையாக ரெடி ஆயிரும். இப்போ ரெண்டு விசில் வச்சாச்சு. பொங்கல் பாருங்கள் இந்த மாதிரி வந்திருக்கு. இது நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுறணும். அடி வர கிளறி விட்டுட்டா நம்மளோட பொங்கல் வந்து நல்லா வாசமாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.